சொத்து வரியை உயர்த்திய திருச்சி மாநகராட்சியை கண்டித்து போராட்டத்தில் ஈடுபட்ட முன்னாள் அமைச்சர் RP Udhayakumar உள்ளிட்ட அதிமுகவினர் கைது செய்யப்பட்டனர். திருச்சி மாநகராட்சி பகுதியில் உள்ள மாரிஸ் பாலம், ஜங்ஷன் பாலம் ஆகிய இடங்களில் மந்தமாக நடைபெற்று வரும் பாதாள சாக்கடை திட்டத்தை துரிதப்படுத்த வலியுறுத்தியும் சொத்து வரி உள்ளிட்ட பல்வேறு வரிகள் கடுமையாக உயர்த்தப்பட்டுள்ளதை கண்டித்தும் திருச்சி மாநகர AIADMK மாவட்ட செயலாளர் ஸ்ரீனிவாசன் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருச்சி மரக்கடை பகுதியில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான RP Udhayakumar, அமைப்பு செயலர் ரத்னவேல் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு தமிழக அரசையும் மாநகராட்சி நிர்வாகத்தையும் கண்டித்து முழக்கமிட்டனர். இதனைத் தொடர்ந்து முன்னாள் அமைச்சர் உதயகுமார் உள்ளிட்ட அதிமுகவினர் போலீசார் கைது செய்தனர். அப்போது உதயகுமார் உள்ளிட்ட அதிமுகவினர் சாலையில் அமர்ந்து திடீர் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் அப்பகுதியில் சிறிது நேரம் போக்குவரத்து
ஹிட்லர், இடியமீன், முசோலினி இந்த சர்வாதிகார ஆட்சியில இந்த திருச்சி மாநகர மக்களுக்கு மட்டுமல்ல, தென் தமிழக மக்களுக்கு இடையூறாக இருக்கிற இந்த மாரிஸ் பாலத்தை உடனடியாக கட்ட வேண்டும். வரிக்கு வட்டி போடுகிற இந்த கொடுங்கோல் ஆட்சியில இதற்கெல்லாம் தீர்வு காண வேண்டும் என்று புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் அறிக்கை கொடுத்தார்கள். அது குறித்து இப்போது நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்திலே காவல்துறை இந்த அறிவிப்பு 24ஆம் தேதி கொடுக்கப்பட்டது. இந்த அறிவிப்பு கொடுத்தும் இதுவரை இந்த பாலம் கட்டுவதற்கு தொடங்கவே இல்லை. ஆகவே அதை தொடங்க வேண்டும் என்றுதான் கோரிக்கை வைத்தோம். இந்த கோரிக்கை வைப்பதற்கு கூட இந்த அரசிலே அனுமதி இல்லை என்கிற சர்வாதிகார போக்கு முடிவு கட்டப்படும். ஆகவே இப்போது எங்களை கைது செய்திருக்கிறார்கள். என்ன காரணம் என்று கேட்டால் அவர்கள் சொல்வதற்கு முன் வரவில்லை. ஆகவே.